அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் வந்து முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இரு பாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க, நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கும் போதே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய, அதாவது இந்த மே பதினெட்டு உங்களுக்கு பெயர்ச்சியானது ராகு கேது பெயர்ச்சி, இந்த இரண்டு கிரகங்களோட பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. பிறகு நிச்சயமாக நீங்கள் வேணும்னு சொன்னாலும் வேண்டான்னு சொன்னாலும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நபருடைய தலையீடு பங்களிப்பு நிச்சயம் இருக்குது. மகர ராசி அன்பர்கள் இப்போ அழுதுட்டு இருக்காங்கன்னா அவங்க அழுக யாரும் சரி பண்ண முடியாது. அழாதீங்கன்னு நான் இருக்கேன், உங்கள் வாழ்க்கையை நலமாகவும் வெற்றியாகவும் அப்படின்னு சொல்லக்கூடிய, வந்துட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு உறவை இந்த காலகட்டத்தில் தரப்போகுது. உறவுகளில் அதிகமாக விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும். ஏன் மகர ராசி இந்த உறவுங்கிறது முக்கியம் அப்படின்னா, இந்த உறவுகள் பல ஏமாற்றங்களையும் பல துரோகங்களையும் பல அசிங்கங்களையும் உங்களுக்கு கொடுத்திருக்கும். அப்படி உறவுகள்னால நொறுங்கி போயிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு உங்கள் அலுவலகம் நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, உறவுகள்னா இருந்தாலும் சரி, நட்பாகவே இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன மாதிரியான வழக்கம் இருந்தாலும் அந்த உறவுகளில் ஒரு மனசு வலி வேதனை அப்படிங்கிறது உங்களுக்கு இருபது வயசு இருந்தாலும் சரி, நாற்பது வயசாக இருந்தாலும் சரி, அறுபது வயசு இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உங்கள் பணத்துக்காக இருக்கக்கூடிய உறவுகள். ஆனால் உங்கள் அன்புக்காக நிச்சயம் ஒரு உறவு உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் அன்பை எதிர்பார்க்கும் போது கடந்த காலகட்டங்களில் அந்த உறவு உங்களை எப்போ ஏமாற்றி இருக்கும், அந்த உறவு நம்ம எப்படி அசிங்கப்படுத்தி இருக்கும், எவ்வளவு காயப்படுத்தி இருக்கும், ஒரு மனுஷனுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய வாழ்க்கையில் இந்த உறவுகளுக்கு அதிக பங்கு உண்டு. அதே சமயத்தில் நம்ம எந்த அளவுக்கு அன்பு கொடுக்குறோமோ அதே அளவுக்கு எதிர்பார்த்தா அந்த உறவு நமக்கு அவமானத்தை ஏற்படுத்துது. அந்த உறவு வேணும்னு நினச்சா பேச முடியாது, ஏன் நம்ம அடிமையாக கூட வாழலாம் அப்படின்னு ஒரு சிலருக்கு தோன்றும். அந்த உறவு உங்கள் கூட இருக்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க.
பாசிட்டிவாக இருக்கணும். ஒரு ஒரு சிலர் அன்பை கொடுத்து ஏமாத்துறாங்க, கஷ்டம். மகர ராசி அன்பர்களே, நீங்கள் அன்புக்காக அதிகமாக ஏங்குறீங்க அப்படின்னா அன்பு இல்லைன்னா நமக்கு லைஃப் இல்லைன்னு ஏங்கக்கூடிய முக்கியமான காலகட்டம். உறவு அன்பு தரப்போகுது, இது நட்பாக இருக்கணும். நிறைய வந்து காலத்தையும் நேரத்தையும் வீணடிப்பீங்க. அது உண்மையாக தெரியாமல் நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையையும் பேர் தொலைச்சிருப்பீங்க. இன்னும் ஒரு சில பேர் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கும் மேலே கூடவே ட்ராவல் பண்ண ஒருத்தவங்க ஒரு நல்ல நபர் அப்படின்னு நினச்சேன், ஆனால் அவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, முதுகில் குத்திட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ரீசனாக மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் தன குடும்ப வாஸ் வாக்குஸ்தானம் சனி பகவானுடையது. ராசிக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் சந்தோஷத்தை பெருசாக கொடுக்கவே கொடுக்காது. இருந்தாலும் சரி, இப்படி மகர ராசிக்காரவங்க ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா ஒரே விஷயம்தான், அவங்க வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதான அர்த்தம் அது. ஆனால் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாழ்க்கையே தவிர அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதாவே வாழ்க்கையே கிடையாது. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறது நேரத்தையும் புரிய வச்சுட்டே இருப்பாங்க. வாழ்க்கை இப்படி போகணும், அப்படி போகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும், நீங்கள் தப்பை சரி பண்ணணும் அப்படின்னு நிறைய வைக்கிறதுக்காக போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயம் தவறுனா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது யாருன்னா மகர ராசி தான். ஏன்னா தவறே இருந்தாலும் அதில் நியாயம் இருந்தால், அதில் அன்பு இருந்தால் அது அனுசரித்து செல்வாங்க மகர ராசிக்காரவங்க. சில நேரங்களில் வெளியில் இருந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரவங்க தப்பாக தெரிவாங்க. அவங்க யாருக்காக வாழ்வாங்க தெரியுமா? அவங்களுக்காகவே வாழ மாட்டாங்க. சமுதாயத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும், ஏன் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக மட்டும்தான் வாழ்வாங்களே தவிர அவங்களுக்காக வாழவே வே சுச்சுவேஷன் அவங்களுக்கு பெருசாக இருக்காது. நிறைய நேரங்களில் பல அவமானங்களை சந்திச்சிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் போர்க்குதிரை வீரன் மாதிரி அவங்க சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. ஒரு பிரச்சனை முடிஞ்சால் அது அடுத்த பிரச்சனை அப்படின்னு எந்த இடத்துலையும் சரி நம்ம நிம்மதியாக இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாம் சொல்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு ஆள் கேட்குறதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. அவங்க யார் சொல்கிறதையும் கேட்டு தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய வலி வேதனையை சொல்லலாம் அப்படின்னு நினச்சா அவங்க நைஸாக ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. மகர ராசிக்காரவங்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்னமும் சில நாட்கள் தான், அதுக்கப்புறம் சந்தோஷமான தருணங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. ஏங்கிறதுக்கு முதல் காரணம் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிகர நெய்ய நிறைய மகர ராசிக்காரவங்களுடைய பிரச்சனைகள் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படுது. என்ன மாதிரியான மன ரீதியான பிரச்சனைன்னு பார்த்தா தன்னுடைய பிரச்சனைகளை வெளியில் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண தெரியலை. இரண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்க முடிவுகள் சரியாக எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, இவங்க பேச்சை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, இவங்க செய்யின்னு சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஒரு அன்பான பேச்சு கிடையாது. பிடிச்ச உணவு, பிடிச்ச உடை, ஏன் பிடிச்ச வாழ்க்கை கூட இல்லாமல் வாழ்க்கையே க கடமைக்கேன்னு வாழக்கூடியவங்க இவங்க. ஆறாம் இடம் ருண ரோக சத்ரு ஸ்தானத்தில் குரு வர போகிறாரு. உங்களுக்கு வாழ்க்கையில் யார் எதிரி யார் நண்பன்னு தெரியும். அதே மாதிரி எட்டாம் இடங்கிறது அஷ்டமஸ்தானத்தில் கேது வராரு. இந்த கேது ஒன்பதில் இருந்து விலகும் போது உங்களுக்கு உறவுகள் கிட்ட இருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ரொம்ப நாளாக ஒரு உறவுகள் கிட்ட மாட்டிக்கிட்டு சிக்கி கஷ்டப்பட்டு இருக்கீங்க, அதில் விடுதலை கிடைக்கும். வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற ஒரு தத்துவம், ஒரு அனுபவம் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் ராகு இரண்டாம் இடத்துல வருவதுக்கு பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள் பணத்துக்காக நண்பர்கள் உண்மையானவர்கள்னு நம்பி அவங்க கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து இருப்பீங்க. ஒரு சிலர் அன்பை கொடுத்து ஏமாந்து இருப்பீங்க, நட்பையும் ஏமாற்றி இருப்பாங்க. அன்பு, பணம், நட்பு இந்த மூன்று லைனும் ஒரே நேர்கோட்டில் இருந்து உங்களுக்கு சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வாழ்க்கையே ஒரு அந்தரத்தில் தொங்குது பாருங்கள். அது ரொம்ப கஷ்டம். பிடிச்ச உணவு அப்படின்னு வருத்தப்பட்டு சாப்பிடக்கூடிய நிலைமை தான் இருக்கும். ஒரு வருத்தம் வந்திருக்கும். நீங்கள் ஏன் தப்பு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள் தப்பு பண்ணலை, உங்களை தப்பு பண்ண தூண்டுறாங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரமும் அளவும் உங்களை தப்பு செய்ய தூண்டுது. இன்றைக்கி நீங்கள் ஒரு ஹோட்டல்லையே கூட போய் வெளியில் சாப்பிட்றீங்க அப்படின்னா என்ன காரணம்? வீட்டில் இருக்கிறவங்க சமைக்கலை, வீட்டில் உங்களை மதிக்கலை, உங்கள் அன்பை அவங்க புரிஞ்சுக்கலை, உங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கலை, இதுதான் காரணம். நீங்கள் யார்கிட்டையாவது போய் க்ளோஸாக பேசுகிறீங்க, பழகுறீங்க அப்படின்னா அந்த நிமிஷம் பிரச்சனை வந்துடும், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு வந்து நீங்கள் பண்ணுவீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை கட்டத்தில் எது பெஸ்ட்டுன்னு நினச்சி பழகுறோமோ அதுலேயும் பிரச்சனை வருது. சரி பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நினச்சி எந்த ரூபத்தில் ஆசைப்பட்டாலும் சரிங்க, அது நடக்க மாட்டேங்குது. மகர ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் சரி பிடிச்ச மாதிரி வாழவும் முடியாது, பிடிச்ச மாதிரி நடிக்கவும் முடியாது, எதிர்பார்த்த மாதிரி யோசிக்கவும் முடியாது. அப்படி யோசிச்சா நடக்கவே நடக்காது. குடும்பத்தில் இருந்தாலும் சரி, தனியாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழலாம்னு உடம்பு படுத்தும். அப்படி உடம்பு நல்லா இருந்தால் பண பிரச்சனை வந்துடும். இந்த விதத்தில் ஒரு வலையில் நம்ம மாட்டி இருப்போமே தவிர நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. இரண்டாவது விஷயம் என்னென்னா, தைரியமாக ஒரு முடி முடிவெடுத்து எதுவுமே தேவையில்லைன்னு யோசிச்சா அன்புங்கிற வலையில் சிக்கிடும். நம்ம ஒரு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு சரி, முடிவெடுக்கிறதுக்கும் சரி, வாழ்க்கை நமக்கு எப்போதுமே சந்தோஷத்தை தராது. உங்களை பேசி பேசி பிரெயின் வாஷ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி திரும்ப திரும்ப உங்களை வச்சு தப்பு பண்ணுவாங்களே தவிர, உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், தம்பியாக இருக்கட்டும், உடன் பிறந்தவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, உங்கள் உறவுகளை உதறி தள்ளிடுவாங்க. க்ளோஸாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வலியத்தான் வேதனையத்தான் கொடுப்பாங்க. உங்களை யூஸ் பண்ணிப்பாங்க, நல்லா புரிஞ்சுப்பாங்க. தவறு நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் யாருன்னா அவங்க தான், உங்களை சுற்றி உள்ளவங்க. ஒரு நாளும் உங்களுக்கு ஒரு துணையாக இருக்க மாட்டாங்க. அவங்க உங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. உங்களால் ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும்தான் உங்களை பற்றி யோசிப்பாங்க. நம்ம நண்பர்கள், நம்ம உறவினர்கள், நம்ம காணவங்கன்னு யோசிப்பாங்கன்னா சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் யாருன்னு கேட்டுருவாங்க.
ஹலோன்னு சொன்னீங்கன்னா who are யூன்னு கேட்டுருவாங்க. நீங்கள் ஜாதகத்தில் கூட எடுக்க வேண்டாம். மகர ராசி அன்பர்கள், கடந்த ஐந்து வருஷத்தில் உங்களுக்கு ஒரு நோய் வருது, ஒரு அழுகை வருது, ஒரு தவறான முடிவு எடுக்கிறீங்கன்னு தோணுது. என் வாழ்க்கையில் உங்களுக்கு பிரச்சனை நிறைய அனுபவிச்சிங்க அப்படின்னா உறவுகள்னால மட்டும்தான் அதிகம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிற்பாதி உங்களுக்கு நிச்சயமாக மனவலி ஏற்படாது, மனநோய் ஏற்படாது, சூப்பராக இருக்க போகுது. அதுக்கு ஒரே காரணம் நட்பு. ஒரு ப புதிய உறவு வரப்போகுது. இது ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். நட்பு வந்துட்டு போச்சு, ஏற்கனவே வாங்கின அடியே போதும், இதுக்கு மேலே வாங்குறதுக்கு என் உடம்புல சக்தி இல்லை, அன்பால் என் பெயரை வச்சு என்னை எல்லாத்துலேயும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, எல்லா பக்கமும் அடி மேலே அடி வாங்கியாச்சு அப்படின்னு நினைக்கும் போது அந்த மனசு ரணம் இருக்கே, வலியும் வேதனையும் அவங்க அவங்களுக்கு வரும்போது தான் தெரியும். இந்த ராகு கேது பெயர்ச்சி முதல் முறையாக கேது பகவான் முப்பது வருஷம் கழித்து உங்கள் அஷ்டமஸ்தானத்தில் வந் வர போகிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் எந்த கிரகம் வருதோ பிரச்சனை தான். இந்த கேது ஞானக்காரகனாக கேது அஷ்டமஸ்தானத்தில் அமர்வது ஒரு வகையில் நல்ல அமைப்பு. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதத்திற்கு ஒன்றரை வருஷத்துக்கு இருக்க போகிறார். இந்த பதினெட்டு மாதமும் உங்களை தட்டி ஓரமாக உட்கார வச்சவங்க மனசை டச் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை, அன்பை கொடுக்க போகிறாங்க. நிச்சயம் இது நடக்கும். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வீடியோவில் சொல்லி இருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது பர்சன்டேஜ் தான் ஒர்க் ஆகும். எண்பது பர்சன்டேஜ் உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி வாழ்க்கையில் அமையும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு, ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த மொபைல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிட்டு ஜாதகம் பார்க்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.